என் அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த மருதநிலத்து மள்ளர்குடி மக்களாகிய இந்த பள்ளர்கள், மள்ளர்கள், தேவேந்திரகுல வேளாளர் மக்களாகிய இந்த பாண்டியர்களுடைய வாரிசுகளான இந்த தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு பெருமை சேர்க்கும் விதமாக ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி தாலுகா அபிராமம் பள்ளபச்சேரியில் பொன்னேர் பூட்டுதல் திருவிழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த விழாவானது பல நூற்றாண்டுகளாக இந்த விழா பாரம்பரியமாக தொன்று தொட்டு இந்த விழா நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த விழாவானது அரசு விழாவாகவும் இந்த விழா கொண்டாடப்பட்டு கொண்டு வருகின்றது. இந்த விழா வருகின்ற சித்திரை மாதம் தமிழ் புத்தாண்டு விதமாகவும் ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி அன்று இந்த விழா நடைபெற இருக்கின்றது. இந்த விழாவிற்கு அனைத்து தேவேந்திரகுல வேளாளர் மக்களும் இந்த விழாவில் பங்கெடுத்து கொண்டு சிறப்பிக்குமாறும் அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகின்றது. இந்த விழாவை ஒட்டி அன்றைய தினம் 14 4ஆம் தேதி 14/4/2025 அன்றைய தினம் கரகாட்ட நிகழ்ச்சியும், மறுநாள் 15ஆம் தேதி அன்று பாட்டு கச்சேரியும், 16ஆம் தேதி அன்று ஆடல் பாடல் நிகழ்ச்சிகளும் 3 நாட்களும் வெகு சிறப்பாக இங்கு அந்த கிராமத்தில் வெகு சிறப்பாக இந்த விழா நடைபெற இருக்கின்றது. மக்களும் அதை பார்த்து மகிழ்ச்சியுடன் அந்த பகிர்ந்து செல்லலாம். இந்த விழாவானது இந்த மருதநிலத்து மக்களுடைய வாழ்வியலோடு ஒன்றிய ஒரு முக்கியமான விழாக்களில் இந்த பொன்னேர் பூட்டுதல் விழாவும் ஒரு நம் மக்களினுடைய குலத்தொழிலாக போற்றக்கூடிய விழாவாகவே கருதப்படுகின்றது. அதே வேளைகளில் ராஜபாளையத்திலையும் வெண்கொடை திருவிழாவும் வெகு சிறப்பாக அந்த ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி பாண்டியர்களுடைய அந்த முக்கியமான திருவிழாக்களில் அந்த வெண்கொடை திருவிழாவும் ராஜபாளையத்தில் அன்றைய தினம் கொண்டாடப்படுகின்றது. இந்த விழாக்களில் அனைத்து தேவேந்திரகுல வேளாளர் மக்களும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகின்றது. IRAVATHAM MEDIA சார்பாக சண்முகமல்லர்.